ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புவியியல் டிபார்ட்மெண்ட் கலைச்சொற்கள் 50 கலைச்சொற்களை வித் ஷார்ட்கட்டோட 5 நிமிடத்தில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இங்கிலீஷ் வார்த்தையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் ஒரு குறிப்பிட்ட வேர்ட்ஸ் மட்டும் வந்து ரெட் கலரில் இருக்கும். அந்த வேர்ட்ஸ் வந்து ஒரு க்ளூ மாதிரி தான் வந்து எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த வேர்ட்ஸை வச்சு ஒரு க்ளூ மாதிரி உங்களுக்கு வந்து ஷார்ட்கட் ஒரு கண்டினியூவாக அப்படியே மெமரியாக பண்ணுறதுக்கு ஓரளவு ஒரு க்ளூ மாதிரி வச்சு படிச்சிங்க அப்படின்னா ஓரளவு வந்து மெமரியில் ஏறும். ஓகே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கிளைமேட், அதுக்கு வந்து அமைதி மண்டல மழை காலநிலை. நார்மலாகவே வந்து கிளைமேட்னாவே நம்ம அமைதியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா MATE mat, மேட்டுங்கிறத எடுத்துக்கிட்டு மேட் அமைதியான கிளைமேட் அப்படிங்கிறது மெமரி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், அப்சல்யூட் ஹியூமிடிட்டி, இதுக்கு வந்து தனிநிலை ஈரப்பதம். இப்போ இந்த ஹியூமிடிட்டி அப்படிங்கிறதுல இந்த HUM அப்படிங்கிற அந்த வார்த்தை அதை எடுத்துக்கோங்க. ஹியூமனுக்கு வந்து தனி ஈரம் உண்டு. ஹியூமன் அப்படிங்கும்போது ஹியூமிடிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அப்போ தனி ஈரம் உண்டு, தனிநிலை ஈரப்பதம். ஓகேவா? அடுத்து பாருங்க, அபிசல் பிளைன், ஆழ் கடலடி சமவெளி. அப்போ அபிசல் அப்படிங்கிறதுல டீசல் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. டீசல் அபிசல் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போ டீசல் வந்து எங்கே கிடைக்கும்? பூமிக்கு அடியில் தான் கிடைக்கும். அடியிலங்கையில் ஆழ் கடல் அடி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். ஆழ் கடலடி சமவெளி. அடுத்தது பாருங்கள், ஆசிட் ரெயின்ஃபால், அதாவது அமில மழை பொழிவு. அதாவது அந்த அமில மழை எப்படி இருக்குது அப்படின்னா பால் போல பெய்யும் மழை. அப்போ ஃபால் அப்படிங்கிறது பால் போல பெய்யும் அமில மழை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து அடாப்டேஷன். அடாப்டேஷனுங்கிறது ஏற்புத்தன்மை அல்லது தகவமைவு. இது நார்மலாக நம்ம வந்து எல்லாரும் வந்து கேள்விப்பட்ட வார்த்தை தான். இருந்தாலும் அடாப்டேஷன் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா ஸ்டேஷன், எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து தகவமைச்சுக்கணும். அப்போ அதாவது ரயில்வே ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை எப்படி வந்து நம்மளை தகவமைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஏரியல் போட்டோகிராஃப், அதாவது வான்வழி புகைப்படம். அதாவது ஏரியல் அப்படிங்கிறத வான்வழியில் ஏறு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், ஏர் மாஸ். ஏர் மாஸ்னால் காற்றுத்திரள், அதாவது மாசுங்கிறது மாஸ் போல காற்றுத்திரள் அப்படின்னு ஞாபகம் வைக்கலாம். அடுத்து பாருங்கள், ஆல்டிடியூடு அப்படின்னா உயரம். அதில் ஏஎல் அப்படிங்கிற வந்து ஆல்டிடியூட் உயரம், ஆள் வந்து எப்படி இருப்பாங்க? உயரமாக இருப்பாங்க. அடுத்தது ஆம்பிபியன், இது வந்து நிலம் நீர் வாழி இருவாழி. அதாவது இது வந்து பிபி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எழுத்து வந்திருக்கு இல்லையா? ஒன்று வந்து நிலத்துக்கும் ஒன்று வந்து நீருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பியை வந்து நீங்கள் அப்படி எடுத்துக்க. ஆம்பிபியன் அப்படிங்கிறது நிலம் நீர் வாழி. அடுத்து வந்து அனிமோமீட்டர். அனிமோமீட்டருங்கிறது காற்று வேகமானி. அதாவது அதில் மீட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க, மீட்டர் போல் காற்று வேகத்தை அளக்கும். அப்போ அனிமோமீட்டர், மீட்டர்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? காற்று அளக்கிறது மீட்டர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வந்துடும். அடுத்து வந்து ஆண்டி சைக்ளோன். சைக்ளோன்னா நம்ம அடிக்கடி கேள்விப்படுற ஒரு வார்த்தை. இப்போ சைக்ளோன்னா சூறாவளி, ஆண்டி சைக்ளோன்னா எதிர் சூறாவளி. அடுத்து அடுத்தது பாருங்க, அக்யூஃபர் நீரகம். அதாவது இது வந்து ஃபெர் அப்படிங்கிறத பீர்னு எடுத்துக்கோங்க. பீர் போல் பூமிக்கு அடியில் என்ன இருக்கும்? நீரகம் இருக்கும். பீர் போல் நீரகம் இருக்கும். அப்போ அக்யூஃபர் நீரகம். அடுத்து அட்மாஸ்பியர் வளிமண்டலம். பியர் போல் நம்மை சுற்றியுள்ள வளிமண்டலம். பியர் அப்படிங்கிற மாதிரி அது சுற்றியுள்ள வளிமண்டலம். அடுத்து வந்து பசால்ட் பாறை. அதாவது இந்த சால்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. சால்ட்டு போல் வந்து பசால்ட்டு வந்து கெட்டியானது. அடுத்து பாருங்க, பயோஸ்பியர் உயிர்கோளம். அதாவது ஸ்பியர் போல் உயிர்கள் வாழும் கோளம். அந்த ஸ்பியருங்கிறது நம்ம நார்மலாகவே ஸ்பியர்னால் வந்து நமக்கு கோளங்கிறது தெரியும். பயோஸ்பியர் உயிர்கோளம், இதெல்லாம் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து நமக்கு நல்லா ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அடுத்து வந்து பிளிஷார்டு, இது வந்து பனிச்சூறை. இதில் வந்து ஷார்டு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த ஷார்டு அப்படிங்கிறது சாரல். அப்போ அந்த பனிச்சூறை எப்படி இருக்கும் அப்படின்னா சாரல் காற்று, சாரல் மழை அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. அந்த ஷார்டு அப்படிங்கிறத சாரல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு க்ளூ தான், எல்லாமே க்ளூ மாதிரி வச்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கோஸ்டல் பிளைன், கடற்கரை சமவெளி. அதாவது கோஸ்டல் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா போஸ்டல் அல்லது கோ கா அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். கோங்கிறது கோஸ்டல் கடற்கரை சமவெளி, போஸ்டல் போல் கடற்கரை சமவெளி. அடுத்தது காண்டினென்ட். காண்டினென்ட்ங்கிறது கண்டம், பெருநில பகுதி. இது வந்து பெருநில பகுதி அப்படிங்கிறது வந்து நெட்டு போல் கண்டம் வந்து எப்படி இருக்கும்? பறந்திருக்கும். அடுத்தது காண்டினென்டல் ட்ரிஃப்ட்டு, அதாவது கண்ட பெயர்ச்சி. இந்த ட்ரிஃப்ட்டு அப்படிங்கிறத லிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லிஃப்ட்டு போல் கண்டம் வந்து நகரும் பெயர்ச்சி. லிஃப்ட்டு எப்படி நகர்ந்து போகுதோ அது மாதிரி கண்டமும் நகரும் பெயர்ச்சி, கண்ட பெயர்ச்சி. அடுத்தது கோரல் ரீஃப், பவளப்பாறை தொடர். அதாவது கோரல் அப்படிங்கிறது ஒரு கோர சம்பவம். அதாவது CORA இதை மட்டும் எடுத்துக்கோங்க. கோர சம்பவம். பவளப்பாறைக்கு அருகே ஒரு கோர சம்பவம் நடந்தது, அதான் வந்து கோரல் ரீஃப். அடுத்தது கிரேட்டர் எரிமலை வாய். அதாவது இதில் வந்து ரேட் அப்படிங்கிறது மட்டும் எடுங்க. இது வந்து ரேட்டு வந்து எப்படி இருக்குது? ஒரு பொருளினுடைய ரேட் வந்து மலை போல் உள்ளது. மலைங்கிறது எரிமலை, ரேட்டுங்கிறது கிரேட்டர், ரேட்டு மலை போல் உள்ளது. அடுத்து வந்து கிறிஸ்டலைன் படிகமயமாதல். இதில் வந்து கிறிஸ்டலைன் அப்படிங்கிறதுல லைன் மட்டும் எடுத்துக்கோங்க. படிகமயமாதல், அதாவது படிகமாகுங்கிறது ஒரு உப்பு வந்து படிகமாக, ஒரு உப்பை வந்து லைனாக போட்டுட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு படிகம் மாதிரி இருக்குமா? அதை வந்து லைனாக நான் உப்பை போட்டு போகிறேன், அதான் கிறிஸ்டலைன்ங்கிறது படிகமயமாதல். அடுத்தது டெல்டா களிமுகம். டெல்டா மாவட்ட மக்கள் முகத்தை பாரு. டெல்டா மாவட்ட மக்கள் முகத்தை பாரு, முகம் களிமுகம். அடுத்தது டெசர்ட் பாலைவனம். பாலைவனத்தில் செட்டு போட்டால் நல்லாயிருக்கும். பாலைவனத்தில் ஷெட்டு போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. Shed set. அடுத்தது ட்ரைனேஜ் பேசின் வடிநில படுகை. அடுத்தது ட்ரவுட், ட்ரவுட்னா வறட்சி.
அதாவது மழை பெய்யாமல் ரஃப்பாகவே பண்ணுது அப்படின்னா எப்படி இருக்கும்? வறட்சியாக தான் இருக்கும். இதை வந்து நான் ROUGH அப்படிங்கிறத எப்படி எடுத்திருக்கேன்? ரஃப் அப்படின்னு எடுத்திருக்கேன். அப்போ மழை பெய்யாமல் ரஃப்பாக இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும்? வறட்சியாக இருக்கும். அதுதான் ட்ரவுட். அடுத்தது டூன். டூன்ங்கிறது மணல் அல்லது திட்டுமேடு. அதாவது மணல் அள்ளக்கூடாதுன்னு அது அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பியூன் போட்டிருக்காங்க. டூன்ங்கிறத பியூன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அங்கே காவலாளி வந்து போட்டிருக்காங்க. டூன் மணல் அள்ளக்கூடாதுன்னு பியூன் போட்டிருக்காங்க. ஓகே, ஈக்காலஜிங்கிறத அது ஈக்கள் மட்டுமா அப்படி ஃபஸ்ட்டு வேர்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஈக்கள், ஈக்கள் போல் உயிர்கள் வாழும் சூழல். அடுத்தது வந்து எரோஷன், அரிமானம். அதாவது இந்த ரோஷன், ரோசம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. எனக்கு ரோசமும் இருக்குது, இதில் வந்து மானம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. எனக்கு ரோசமும் இருக்குது, மானமும் இருக்குது. அப்போ எரோஷன்னா அரிமானம். அடுத்தது எஸ்டுவரி. எஸ்டுவரினா வந்து ஆற்று கழிமுகம், அகன்ற கழிமுகம். அதாவது வந்து எஸ்டுவரியில் வந்து இந்த வரிங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஆற்று நீர் எடுத்தால் என்ன பண்ணணும்? வரி கட்ட வேண்டும். அப்போ எஸ்டுவரி வரின்னு எடுத்துக்கோங்க. ஆற்று நீர் எடுத்தால் வரி கட்ட வேண்டும். அடுத்து ஃபால்ட்டு. ஃபால்ட்டுனா பெயர் பிளவு, நகர்பிளவு, பிளவு. அப்போது ஏதோ ஃபால்ட்டு நடந்துட்டுருக்கு, அதுதான் பிளவுக்கு காரணம். அப்போ ஏதோ ஃபால்ட்டு நடந்துட்டு அதுதான் பிளவுக்கு காரணமாக போச்சு அப்படிங்கிறத ஞாபகம். அடுத்தது ஃப்ளட்டு, வெள்ளம். அதாவது நம்ம கையில் ரத்தம் வந்துச்சு, பிளட்டு வந்தால் எல்லாமே மூழ்கிடும். எதனால மூழ்கிடும்? வெள்ளத்தால் மூழ்கிடும். அப்போ வெள்ளங்கையில் ஃப்ளட்டுன்னு ஞாபகம் வந்துடும். இந்த பிளட்டு வந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆறு மாதிரி ஓடும் ரத்தம், அதான் வந்து ஃப்ளட்டு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஃபாசில். ஃபாசில் அப்படிங்கிறது தொல்லுயிர் எச்சம் புதை படிவம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த ஃபாசில் அப்படிங்கிறத, இந்த ஃபாஸ் அப்படிங்கிறத பாசம்னு வச்சுக்கோங்க. உன் மேலே பாசம் வச்சுருக்கேன், உயிரே வச்சுருக்கேன், தொல்லுயிர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கிளேசியர், பனியாறு. இதான் வந்து நமக்கு வந்து குரூப் 4ல் கேட்டது. பனியாறு அப்படின்னா எப்படி இருக்கும்? பனியாறு கிளாஸ் மாதிரி பளபளன்னு இருக்கும். அப்போ கிளாஸ் அப்படிங்கிறது கிளேசியர். ஓகேவா? அடுத்தது லாவா, எரிமலை குழம்பு அல்லது அனற்குழம்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த லாவாவை வந்து திருப்பி போட்டிங்கன்னா வாழை அப்படின்னு வரும். அப்போ வாழை மீன் குழம்பு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது ஓசோன் கரண்ட், கடல் நீரோட்டம். நார்மலாக வந்து கரண்ட்னா மின்சார ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ ஓசோன் கரண்ட்டுங்கையில் கடல் நீரோட்டம். அடுத்து ரெயின்ஃபால், இது வந்து மழைப்பொழிவு நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். ரிவர் ஆறு தெரியும். அடுத்து பாருங்கள் செடிமெண்ட், படிவு, வண்டல் படிவுகள். இது எப்படி சொல்லலாம்? இந்த ஃபஸ்ட்டு SEDI மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ செடிக்கு அடியில் படியும், செடிக்கு அடியில் என்ன பண்ணும்? படியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது செடிக்கு அடியில் வண்டல் மண் படியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைங்க. செடிக்கு அடியில் வண்டல் மண் படியும். அடுத்து சாயல் மண், டெம்பரேச்சர் வெப்பநிலை ஓகே. அடுத்தது வந்து டைடு, ஓதம், அலைன்னு சொல்லலாம். இது வந்து கோவிலில் வந்து ஓதனம், இது வந்து டைடு இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் எப்படி ஞாபகம் வைங்கன்னா டைட்டாக சொல்கிறாங்க, கோவிலில் ஓதணும்னு டைட்டாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வோல்கனோ, எரிமலை. இது வந்து வோல்கனோங்கிறத இந்த மூணு எழுத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வால்னு எடுத்துக்கோங்க. எரிமலை கக்குனா அந்த ஆவி வந்து எப்படி போகும்? வால் மாதிரி போகும். இப்போ வோல்கனோங்கிறது எரிமலை. அடுத்தது வெதரிங்கிறது வானிலை சிதைவு, விண்டுனா காற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 50 கலைச்சொற்கள் இந்த வீடியோவை ஒரு 2 டைம் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 50 கலைச்சொற்களும் எப்பொழுதுமே மறக்காது. நீங்கள் எக்ஸாம் போகிற வரைக்கும் மறக்காது. ஓகே, இது மாதிரி ஷார்ட்கட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே வந்து கண்டினியூ பண்ணலாமா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. நம்ம இது மாதிரி வந்து அந்த Group 4 question point of வியூவில் வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குறோம் இந்த கலைச்சொற்களை. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.